திருச்சிற்றம்பலம்.
புவனாபதி சக்கரம். ககாராதி ஓரைந்தும் காணிய பொன்மை அகாராதி ஓர் ஆறு அறத்தமே போலும் சகாராதி ஓர் நான்கும் தாம் சுத்த வெண்மை ககாராதி மூவித்தை காமிய முத்தியே. ஓரில் இதுவே உறையும் இத்தைவத்தை தேரில் பிரிதில்லை யானொன்று செப்பக் கேள் வாரில் திரிகோண மன இன்ப முத்தியும் தேரில் அறியும் சிவகாயந்தானே. ஏக பராசக்தி ஈசற்காமங்கமே ஆகம் பராவித்தையாம் முத்தி சித்தியே ஏகம் பராசக்தியாகச் சிவனுரு யோகம் பராசக்தி உண்மை எட்டாமே. எட்டாகிய சக்தி எட்டாகும் யோகத்து கட்டாகும் நாதாந்த தெட்டும் கலப்பித்தது ஒட்டாத விந்துவும் தானற்றொழிந்தது கிட்டாதொழிந்தது கீழான மூடர்க்கே. ஏதும் பலமாம் இயந்திர ராசனடி ஓதிக் குருவின் உபதேசம் கொண்டு நீதங்கும் அங்க நியாசம் தனை பணி சாதம் கெடச் செம்பிற் சட்கோணம் தானிடே. சட்கோணம் தன்னில் ஸ்ரீம் ஹ்ரீம் தானிட்டு அக்கோணம் மாறின் தலையில் ரீங்காரமிட்டு எக்கோணமும் சூழ எழில் வட்டமிட்டு பின் மிக்கு ஈரட்டக்கரம் அம்முதல் மேலிடே. இட்ட இதழ்கள் இடை அந்தரத்திலே அட்ட அவ்விட்டு அதன் மேலே உவ்விட்டு கிட்ட இதழ்களின் மேலே குரோம் ஸ்ரோம் இட்டு வாமத்து ஆங்க்ரோம் என்று மேவிடே.
மேவிய சக்கரம் மீது வலத்திலே கோவை உடையவே குரோம் ஸ்ரோம் என்றிட்டு தாவில் ரீங்காரத்தால் சக்கரம் சூழ்ந்து பூவைப் புவனாபதியைப் பின் பூசியே. பூசிக்கும் போது புவனாபதி தன்னை ஆசற்று அகத்தினில் ஆவாகனம் பண்ணி பேசிய பிராண பிரதிட்டை அது செய்து தேசுற்றிடவே தியானமது செய்யே. செய்ய திருமேனி செம்பட்டுடைதானும் கையில் படை அங்குச பாசத்தொடு அபயம் மெய்யில் அணிகலன் இரத்தின மாமேனி துய்ய முடியும் அவயவத் தோற்றமே. தோற்போர்வை நீக்கித் துதித்தடைவில் பூசித்து பால் போனகம் மந்திரத்தால் பயின்றேத்தி நாற்பால நாரதாயை சுவாகா என்று சீர்ப்பாகச் சேடத்தை மாற்றிப் பின் சேவியே. சேவிப்பதன் முன்னே தேவியை உத்வாபனத்தால் பாவித்திதய கமலம் பதிவித்தங்கு யாவர்க்கும் எட்டா இயந்திர ராசனை நீ வைத்துச் சேமி நினைந்தது தருமே. நவாக்கரி சக்கரம். நவாக்கரி சக்கரம் நான் உரை செய்யின் நவாக்கரி ஒன்று நவாக்கரியாக நவாக்கரி 81 வகையாக நவாக்கரி அக்கிலீம் சௌ முதலீரே. சௌ முதல் அவ்வோடு ஹவ்வுட நாம் கிரீம் கவ்வுளும் ஐயுளும் கலந்து இரீம் ஸ்ரீம் என்று ஒவ்வில் எழும் க்ளீம் மந்திரபாதமா செவ்வுள் எழுந்து சிவாய நம என்னே. நவாக்கரியாவது நானறிவித்தை நவாக்கரியுள் எழும் நன்மைகள் எல்லாம் நவாக்கரி மந்திரம் நாவுளே ஓத நவாக்கரி சக்தி நலம் தருந்தானே.
நலந்தரு ஞானமும் கல்வியும் எல்லாம் உரந்தரு வல்வினை உம்மை விட்டோடி சிறந்தரு தீவினை செய்வது அகற்றி வரந்தரு சோதியும் வாய்த்திடும் காணே. கண்டிடும் சக்கரம் வெள்ளி பொன் செம்பிடை கொண்டிடும் உள்ளே குறித்த வினைகளை வென்றிடும் மண்டலம் வெற்றி தருவிக்கும் நின்றிடும் சக்கரம் நினைக்கும் அளவே. நினைத்திடும் அச்சிரி மக்கிலீம் ஈரா நினைத்திடும் சக்கரம் ஆதியும் ஈரும் நினைத்திடும் நெல்லொடு புல்லினை உள்ளே நினைத்திடும் அர்ச்சனை நேர்தருவாளே. நேர்தரும் மந்திர நாயகியானவள் யாதொரு வண்ணம் அறிந்திடும் பொற்பூவை கார்தரு வண்ணம் கருதின கைவரும் நார்தரு வண்ணம் நடந்திடு நீயே. நடந்திடும் பாரினில் நன்மைகள் எல்லாம் கடந்திடும் காலனும் எண்ணிய நாளும் படர்ந்திடு நாமமும் பாய்கதிர் போல அடைந்திடு வண்ணம் அடைந்திடு நீயே. அடைந்திடும் பொன்வெள்ளி கல்லுடன் எல்லாம் அடைந்திடும் ஆதி அருளும் திருவும் அடைந்திடும் அண்டத்து அமரர்கள் வாழ்வும் அடைந்திடும் வண்ணம் அறிந்திடு நீயே. அறிந்திடுவார்கள் அமரர்களாக தெரிந்திடுவானோர் தேவர்கள் தேவன் பரிந்திடும் வானவன் பாய்புனல் சூடி முறிந்திடு வாளை முயன்றிடு நீரே. நீர்பணி சக்கரம் நேர்தரு வண்ணங்கள் பாரணியும் ஹ்ரீம் முன் ஸ்ரீமீராம் தாரணியும் புகழ் தையல் நல்லாள்தனை காரணியும் பொழில் கண்டுகொள்வீரே.
கண்டுகொள்ளும் தனி நாயகி தன்னையும் ஒண்டுகொள்ளும் முக வசியமதாயிடும் பண்டுகொள்ளும் பரமாய பரஞ்சுடர் நின்று கொள்ளும் நிலை பேருடையாளையே. பேருடையாள்தன் பெருமையை எண்ணிடில் நாடுடையார்களும் நம்வசமாகுவர். மாருடையார்களும் வாழ்வதுதானில்லை கூருடையாளையும் கூறுமின் நீரே. கூறுமின் எட்டு திசைக்கும் தலைவியை ஆறுமின் அண்டத்து அமரர்கள் வாழ்வென மாறுமின் வையம் வரும் வழி தன்னையும் தேருமின் நாயகி சேவடி சேர்ந்தே. சேவடி சேர்ந்து செறிய இருந்தவர் நாவடி உள்ளே நவின்று நின்றேத்துவர். பூவடி இட்டு பொலிய இருந்தவர் மாவடி காணும் வகையறிவாரே. ஐம்முதலாக வளர்ந்தெழு சக்கரம் ஐம்முதலாக அமர்ந்து ஹ்ரீம் ஈராகும் ஐம்முதலாகி அவற்றுடையாளை மைமுதலாக வழுத்திடு நீயே. வழுத்திடும் நாவுக்கரசி இவள் தன்னை பகுத்திடும் வேதமை ஆகமம் எல்லாம் தொகுத்தொரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துளும் முன்னெழக் கண்டுகொள்ளீரே. கண்ட இச்சக்கரம் நாவில் எழுதிடில் கொண்ட இம்மந்திரம் கூத்தன் குறியதாம் மன்றினுள் வித்தையும் மானுடர் கையதாய் வென்றிடும் வையகம் மெல்லியல் மேவியே. மெல்லியலாகிய மெய்ப்பொருளாள்தனை சொல்லியலாலே தொடர்ந்தங்கிருந்திடும் பல்லியலாக பரந்தெழு நாள் பல நல்லியல்பாலே நடந்திடுந்தானே.
நடந்திடு நாவினுள் நன்மைகள் எல்லாம் தொடர்ந்திடும் சொல்லொடு சொற்பொருள்தானும் கடந்திடும் கல்விக்கு அரசி இவளாக படர்ந்திடும் பாரில் பகையில்லைதானே. பகையில்லை கௌமுதல் ஐமது ஈராம் நகையில்லை சக்கரம் நன்றறிவார்க்கு மிகையில்லை சொல்லிய பல்லுரு எல்லாம் வகையில்லையாக வணங்கிடுந்தானே. வணங்கிடும் தத்துவ நாயகி தன்னை நலங்கிடும் நல்லுயிரானவை எல்லாம் கலங்கிடும் காமம் வெகுளி மயக்கம் துளங்கிடும் சொல்லிய சூழ்வினைதானே. தானே கழறித் தணியவும் வல்லனாய் தானே நினைத்தவை சொல்லவும் வல்லனாய் தானே தனி நடம் கண்டவள் தன்னையும் தானே வணங்கித் தலைவனுமாமே. ஆமே அனைத்துயிராகிய அம்மையும் தாமே சகலமும் ஈன்ற அத்தையலும் மாமே அவளடி போற்றி வணங்கிடில் போமே வினைகளும் புண்ணியனாகுமே. புண்ணியனாகிப் பொருந்தி உலகெங்கும் கண்ணியனாகிக் கலந்தங்கிருந்திடும் தண்ணியனாகித் தரணி முழுதுக்கும் அண்ணியனாகி அமர்ந்திருந்தானே. தானது கிரீம் கௌவது ஈராம் நானது சக்கரம் நன்றறிவார்க்கெல்லாம் கானது கன்னி கலந்த பராசக்தி கேளது வையம் கிளரொளியானதே. ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் களிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாக்கும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே.
அறிந்திடும் சக்கரம் அருச்சனையோடே எரிந்திடும் வையத்து இடரவை காணின் மறிந்திடு மன்னனும் வந்தனை செய்யும் பொரிந்திடும் சிந்தை புகையில்லைதானே. புகையில்லை சொல்லிய பொன்னொளி உண்டாம் குகையில்லை கொல்வது இலாமையினாலே வகையில்லை வாழ்கின்ற மண்ணுயிர்க்கெல்லாம் பகையில்லை சக்கரம் சேர்ந்தவர்க்காமே. சேர்ந்தவர் என்றும் திசையொளியானவர் காய்ந்தெழும் மேல்வினை காணகிலாதவர் பாய்ந்தெழும் உள்ளொளி பாரில் பரந்தது மாய்ந்தது காரிருள் மாறொளிதானே. ஒளியது ஹௌம் முன் கிரீமது ஈராம் களியது சக்கரம் கண்டறிவார்க்கு தெளியது ஞானமும் சிந்தையும் தேர பழியது பஞ்சாக்கரம் அது ஆமே. ஆமே சதாசிவ நாயகியானவள் ஆமே அதோ முகத்துள் அறிவானவள் ஆமே சுவை ஒளி ஊரோசை கண்டவள் ஆமே அனைத்துயிர் தன்னுளுமாமே. தன்னுளுமாகி தரணி முழுதுங்கொண்டு எண்ணுளுமாகி இடம்பெற நின்றவள் மண்ணுளும் நீர் அனல் காலுளும் வானுளும் கண்ணுளும் மெய்யுளும் காணலுமாமே. காணலுமாகும் கலந்துயிர் செய்வன காணலுமாகும் கருத்துள் இருந்திடில் காணலுமாகும் கலந்து வழி செய்ய காணலுமாகும் கருத்துற நில்லே. நின்றிடும் ஏழு புவனமும் ஒன்றாக கண்டிடும் உள்ளம் கலந்தெங்கும் தானாக கொண்டிடும் வையம் குணம்பல தன்னையும் வெண்டிடும் வல்வினை மெய்ப்பொருளாகுமே.
மெய்ப்பொருள் அவ்முதல் அவ்வது ஈரா கைப்பொருளாகக் கலந்தெழு சக்கரம் தற்பொருளாகச் சமைந்த அமுதேஸ்வரி நற்பொருளாக நடுவிருந்தாளே. தாளதின் உள்ளே சமைந்த அமுதேஸ்வரி காலது கொண்டு கலந்துற வீசிடில் நாளது நாளும் புதுமைகள் கண்டபின் கேளது காயமும் கேடில்லை காணுமே. கேடில்லை காணும் கிளரொளி கண்டபின் நாடில்லை காணும் அந்நாள் முதல் அற்றபின் மாடில்லை காணும் வரும் வழி கண்டபின் காடில்லை காணும் கருத்துற்ற இடத்துக்கே. உற்ற இடமெல்லாம் உலப்பிலி பாழாகி கற்ற இடமெல்லாம் கடுவெளியானது மற்ற இடமில்லை வழியில்லை தானில்லை சற்று இடமில்லை சலிப்பற நின்றிடே. நின்றிடும் ஏழ்கடல் ஏழ்புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவைதானொக்கும் நின்றிடும் சத்தி நிலைபெறக் கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. விளக்கொளி சௌமுதல் அவ்வது ஈரா விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும் விளக்கொளியாகிய மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடு நீயே. விளங்கிடு மேல்வரு மெய்ப்பொருள் சொல்லின் விளங்கிடு மெல்லியல் ஆனதுவாகும் விளங்கிடு மெய்நின்ற ஞானப் பொருளை விளங்கிடுவார்கள் விளங்கினர்தானே. தானே வெளியென எங்கும் நிறைந்தவள் தானே பரம வெளியது ஆனவள் தானே சகலமும் ஆக்கி அழித்தவள் தானே அனைத்துள அண்ட சகலமே.
அண்டத்தினுள்ளே அளப்பரிது ஆனவள் பிண்டத்தினுள்ளே பெருவெளி கண்டவள் குண்டத்தினுள்ளே குணம்பல காணினும் கண்டத்தினுள்ளே கலப்பரியார்களே. கலப்பரியார் கடல் சூழ் உலகெல்லாம் உலப்பரியார் உடலோடு உயிர்தனை சிலப்பரியார் சில தேவரை நாடி தலைப்பரியாகச் சமைந்தவர்தானே. தானே எழுந்த அச்சக்கரம் சொல்லிடின் மானே மதிவரை பத்திட்டு வைத்தபின் தேனே இரேகை திகைப்பற ஒன்பதில் தானே கலந்த வரை 81ஆமே. ஒன்றிய சக்கரம் ஓதிய வேளையில் வென்றிகொள் மேனி மதிவட்டம் பொன்மையாம் கன்றிய ரேகை கலந்திடும் செம்மையில் என்றியல் அம்மை எழுத்தவை பச்சையே. ஏய்ந்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்ந்த இப்பெண் என்பத்தொன்றில் நிறைத்தபின் காய்ந்த அவிநெய்யுள் கலந்துடன் ஓமமும் ஆய்ந்த அவி ஆயிரம் ஆகுதி பண்ணுமே. பண்ணிய பெண்ணை பரப்பர நீபிடி எண்ணிய நாட்களில் இன்பமும் எய்திடும் நண்ணிய நாமமும் நான்முகன் ஒத்தபின் துண்ணிய நேய நச்சேர்க்கலுமாமே. ஆகின்ற சந்தனம் குங்குமம் கத்தூரி போகின்ற சாந்து சவ்வாது புனுகு நெய் ஆகின்ற கற்பூரம் அகோசனம் நீரும் சேர்கின்ற ஒன்பதும் சேர நீ வைத்திடே.